அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் நிலட்சி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது என்னவென்று பார்த்தோமானால், முத்தரப்பு பல பரீட்சை இன்று காலை ஏழு மணி தொடக்கம் நான் மாலை நான்கு மணி வரை வாக்களிப்பு. நீதி நியாயமான தேர்தலுக்கு ஒத்துழைக்குமாறு ஆணைக்குழு அழைப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், நாட்டில் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியை தெரிவு செய்யும் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை இடம்பெற உள்ளது. இம்முறை முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற நிலையில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இன்றைய தேர்தலில் பிரதான வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு மத்தியில் கடும் போட்டி நிலவுகின்றது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நாட்டை நிர்வகிப்பதற்கான ஜனாதிபதியை தெரிவு செய்யும் இன்றைய தேர்தலில் மூவருக்கு இடையில் பல பரீட்சை நிலவுகின்றது. நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு மத்திய நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெற உள்ள நிலையில் சுமார் அறுபத்தி மூவாயிரம் போலீஸ் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் இன்று பல பரீட்சை, வெற்றி யார் பக்கம்? ரணில் சஜித் அனுர மும்முனை போட்டி, நாமளும் சவால். தீர்மானிக்க தீர்மானிக்க போகும் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இலங்கையில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் பலப்பரீட்சை இன்று சனிக்கிழமை இடம்பெறவுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் நூற்றி அறுபது தொகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்களில் காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவுகள் ஆரம்பமாகியுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக, அமெரிக்கா பறந்தார் பசில் பொது தேர்தலுக்கு நாடு திரும்புவார் என்கின்றது என்கின்றார் சாகர காரியவசம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், அமெரிக்கா நோக்கி நேற்று பயணமான முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச பாராளுமன்ற தேர்தல் நடவடிக்கையை முன்னெடுப்பதற்காக விரைவில் நாடு திரும்புவார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். மேலும் மருத்துவ பரிசோதனைக்காகவே பசில் ராஜபக்ச வெளிநாடு சென்றுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக விருப்பு விருப்பு வாக்குகளை எண்ணவும் ஏற்பாடு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எவருக்கும் முதலாம் கட்ட வாக்கு எண்ணிக்கையில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஐம்பது வீதம் கிடைக்காவிட்டால் இரண்டாம் மூன்றாம் விருப்ப தேர்வு வாக்குகள் எண்ணும் நிலை ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுவதால் அதற்கு தேவையான ஆயத்தங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு மேற்கொண்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக, தேர்தல் ஒழுங்கு விதிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குகள் பொதுமக்களிடம் போலீசார் கோரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கையை பலப்படுத்தப்பட்டுள்ளன. தேர்தல் சட்டத்துக்கும் சட்டம் மற்றும் ஒழுங்கு விதிகளுக்கு முரணாக செயற்பட வேண்டாம் என்று பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான சட்டத்தரணி நிகால் தல்துவா தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கு அனைத்தும் தயார். ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பவித்ரா ரோஹித சந்திரசேகர கட்சியிலிருந்து இடைநிறுத்தம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை சேர்ந்த அமைச்சர் பவித்ரா தேவி வன்னியராட்சி, பாராளுமன்ற உறுப்பினர்களான ரோஹித அபே குணவர்த்தன மற்றும் எஸ் எம் சந்திரசேன ஆகியோரை கட்சி உறுப்புரிமையில் இருந்து இடைநிறுத்தியுள்ளதாக கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அவர்களுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கட்சி அடிப்படையில் விடயங்களுக்கு இணங்கும் மற்றும் கட்சியை அமைக்கும் போது முன்னுரிமை வழங்கிய சமூகம் சார் விடயங்களுக்கு என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி வந்து பத்தாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் கட்டம் திட்டப்பட்ட செய்தியாக காணப்படுவது தேர்தல் முடிவுகளில் ஒழுங்கீனங்கள் ஏற்படுமா, போலி தகவல் என்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தேர்தல் முடிவுகளை கணனிமயப்படுத்தும் போது ஒழுங்கீனங்கள் இடம்பெறுவதாக சமூக ஊடகங்களில் வெளிவரும் போலியான குற்றச்சாட்டுகள் பொதுமக்களை தவறாக வழி நடத்துவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக முஸ்லிம்கள் வாக்குரிமையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அகில இலங்கை ஐஎம்துல் உலமா சபை வேண்டுகோள் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், தேசத்தில் குடிமக்களாகிய முஸ்லிம்கள் தமது வாக்குரிமையை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், ஒருபோதும் வாக்களிப்பதில் அசிரத்தையும் நடந்து கொள்ள வேண்டாம் என அகில இலங்கை ஐஎம்துல் உலமா வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பாக உலமா சபை விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது என்ற செய்தி காணப்படுகின்றது. பத்தாம் பக்கத்தில் அதன் விரிவான செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தீர்மானிக்கும் மாவட்டங்களாக கொழும்பு, கம்பஹா, குருநாகல் ஆக குறைவான வாக்காளர்கள் வன்னியில் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடைய அதிகூடிய வாக்காளர்களை கொண்ட மாவட்டமாக கம்பஹா மாவட்டம் விளங்குவதுடன் ஆக குறைவான வாக்காளர்களை கொண்ட மாவட்டமாக வன்னி மாவட்டம் விளங்குகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இன்றைய தினம் நடைபெற இருக்கும் நிலையில் கொழும்பு மாவட்டத்தின் வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் ஒன்றான ரோயல் கல்லூரிக்கு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் நேற்று அதிகாரிகளால் வாக்குப்பட்டிகள் எடுத்து செல்லப்பட்டதை தேர்தல் ஆணையாளர் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க இப்பணிகளில் மேற்பார்வை செய்த படங்களை காணலாம் என்று ஒரு செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக அரசின் அறிவிப்பால் சஜித் அரசின் அறிவிப்பால் சஜித் தரப்பு கடும் சீற்றம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இலங்கையின் சர்வதேச இறையாண்மை பத்திரம் வைத்திருப்பவர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு வாக்காளர்களுக்கு செல்வாக்கு செலுத்தும் முயற்சி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பவர் ஸ்பீட் சட்டத்தரணி கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக கல்குடா தொகுதி ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைப்பாளர் மீது தாக்குதல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் மட்டக்களப்பு கல்குடா தொகுதியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைப்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜெயானந்தமூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு வாழைச்சேனையில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்று இனம் தெரியாத நபர்களால் அவ்வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக நாட்டிலிருந்து வெளியேற தயார் நாட்டிலிருந்து வெளியேற தயாராகும் பல எம்பிக்கள், ராஜபக்ச குடும்பத்தில் சிலர் வெளியேறினர் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை இடம்பெற உள்ள நிலையில் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து பலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் பல ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பின் பின் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தயாராகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக இலங்கை தொடர்பான தீர்மானத்தை நிறைவேற்றுவது குறித்து ஆராய்வு இறுதி வரைவு அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தை கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்டுள்ள வரைவை வாக்கெடுப்புடன் அல்லது வாக்கெடுப்பு என்றியோ நிறைவேற்றுவதற்கான சாத்தியப்பாடுகள் குறித்து நேற்று முன்தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் ஆராயப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் கடந்த ஒன்பதாம் திகதி ஆரம்பமானது. அன்றைய தினம் உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டார்க்கின் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஆயிரத்தி இருநூறுக்கும் மேல் முறைப்பாடுகள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் இன்று இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அது தொடர்பில் இதுவரை ஐயாயிரத்தி இருநூற்றி பதினான்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகை நடத்த செய்தியாக பிணை முனியாளர்களுடன் பேச்சுவார்த்தைகள் வெற்றி, நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுபட்டதாக விரைவில் உத்தியோகபூர்வ அங்கீகாரம் கிடைக்கும் என்கின்றார் ஜனாதிபதி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் தனியார் பிணைமுறி உரிமையாளர்களுடனான பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துள்ளதோடு நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து விடுவிப்பது தொடர்பாக அனைத்து பேச்சுவார்த்தைகளும் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளன. நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுபட்டது தொடர்பாக உத்தியோகபூர்வ அங்கீகாரம் கிடைத்தவுடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான குறி குறித்த திட்டம் விரைவில் அமல்படுத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சந்திரசேன ரோஹித பவித்ரா கட்சியிலிருந்து நீக்கம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் அந்த கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வாக்காளர் அட்டை இன்றி தேர்தலில் வாக்களிக்கலாம், தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், வாக்காளர் பெயர் பட்டியலில் இருந்து தமது பெயர் உள்ளடக்கப்படுமாயின் வாக்காளர் அட்டை இல்லாமலும் வாக்களிக்க முடியும். சௌகரியங்களை தடுப்பதற்காகவே உறுதிப்படுத்தப்பட்ட வாக்காளர் அட்டையை வழங்கப்படுகின்றன. ஆகவே இயலுமானவரை வாக்காளர் அட்டையுடன் வாக்களிக்க செல்லுங்கள் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக உயர்தர பரீட்சை பெறுவோருக்கு அமைய வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்பட்டது என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காபோத உயர்தர பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டுக்காக பல்கலைக்கழகங்களுக்கு புதிய மாணவர்களை அனுமதிப்பதற்கான வெட்டுப்புள்ளிகள் நேற்று வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஐந்தாம் தர புலமை பரீட்சை பரீட்சை விவகாரம் விசாரணைகள் நிறைவடையும் வரையே விடைத்தாள் திருத்தப்பட மாட்டாது, முறைகேடு இடம்பெற்றிருந்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் கல்வி அமைச்சின் செயலாளர் என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஐந்தாம் தர புலமை பரீட்சை பரீட்சை வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு மட்டத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விசாரணைகள் நிறைவடையும் வரை வினாத்தாள்கள் திருத்தப்பட மாட்டாது, எவரேனும் முறையற்ற வகையில் செயற்பட்டிருந்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இறுதி முன்பக்க செய்தியாக இடம்பெற்றிருப்பது சூட்டுச் சம்பவங்கள் அதிகரிப்பு, ஐந்தாவது படுகொலை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தெஹிவளையில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் கடந்த நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்களில் இடம்பெற்ற ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஐவர் கொல்லப்பட்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் இறுதி செய்தியாக இன்று பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் என்ன நடக்கும், பொதுநலவாய அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பாளருக்கும் சுமந்திரன் தரப்பு விளக்கம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஜனாதிபதியினால் இன்றிரவு பாராளுமன்றம் கலைக்கக்கூடும் என்ற ரீதியில் சந்தேகங்கள் வெளியிடப்பட்டு வரும் நிலையில் அவ்வாறு பாராளுமன்றம் கலைக்கப்படும் பட்சத்தில் அரசியலமைப்பு பிரகாரம் தற்போதுள்ள அமைச்சரவையோ பாராளுமன்ற தேர்தல் முடிவடையும் வரை பதவியில் இருக்கலாம் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய தலை தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது எமது தலைவிதியை நாமே தீர்மானிப்போம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் நாட்டினதும் அரசாங்கத்தினதும் புதிய தலைவரை ஜனநாயக ரீதியில் தேர்ந்தெடுப்பதற்காக இன்று செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறும் தேர்தலில் வாக்களிக்க ஒரு கோடி எழுபது லட்சம் பேர் தகுதி பெற்றுள்ளனர். தேர்தல் முடிவுகளின் உத்தியோகபூர்வ வெளியிடும் வெற்றி பெற்ற வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பும் நாளை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வேட்பாளர் ஒருவர் மொத்த வாக்குகளில் ஐம்பது தசம் ஒரு சதவீத பெரும்பான்மையை பெற்றால் அவர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார் என்றும், எவரும் அந்த ஐம்பது தசம் ஒரு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி அடையாவிடின் முதல் இரண்டு வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட விருப்பு வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். வாக்களிப்பு நிலையங்களுக்கு அருகிலும் வெளிப்புறங்களிலும் தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சாரங்களும் கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்றதை தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகின்றது. ஜனநாயக செயற்பாட்டில் தவறாமல் பங்கெடுங்கள் என்ற தலைப்பினூடாக ஆசிரியர் செய்தி வரையப்பட்டுள்ளது. இன்றைய சிந்தனையுடன் ஆரம்பித்திருக்கின்றார். அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் பூங்கண்ணீர் பூசல் தருமன். அதன் பொருளாக, அன்புக்கு கூட பிறர் அறியாமல் தன்னை மூடி வைக்கும் கதவு உண்டோ? இல்லை, தம்மால் அன்பு செய்யப்பட்டவரின் துன்பத்தை காணும் போது வடியும் கண்ணீருக்கு அன்பு உள்ளத்தை காட்டிவிடும் என்ற ஒரு சிந்தனையுடன் ஆரம்பித்திருக்கின்றார். அவரது செய்தியை பார்த்தோமானால், இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் வாக்களிப்பு இன்று நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் நடைபெறுகின்றது. அந்த வகையில் தேர்தலை நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணைக்குழு மேற்கொண்டிருந்தது. இந்நிலையில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ள சகல வாக்காளர்களும் இன்றைய தினம் தமது வாக்குகளை செலுத்துவது அவசியமாகும். அதாவது இந்த ஜனநாயக செயற்பாட்டில் சகல தரப்பினரும் பங்கெடுப்பதனூடாக தமக்கான அடுத்த தலைவரை தெரிவு செய்ய வேண்டும். இதேவேளை இன்று மாலை நான்கு மணி வரையில் வாக்களிப்புகள் நடைபெற்று வாக்குப்பெட்டிகள் வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டும். அந்த வகையில் அளிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று மத்திய நிலையங்கள் ஊடாக எண்ணப்படும். குறிப்பாக இன்று சனிக்கிழமை நான்கு பதினைந்து மணிக்கு தபால் மூல வாக்குகள் எண்ணுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வாக்குகள் எண்ணப்பட்டதுடன் பல்வேறு உறுதிப்படுத்தல்கள் பின்னர் அவை உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படும் என்ற ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஹிஸ்புல்லாக்களின் ரொக்கெட் லாஞ்சர் இலக்குகளை தாக்கி அளித்த இஸ்ரேல் ராணுவம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களின் ரொக்கெட் லாஞ்சர் இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தி நூற்றுக்கணக்கான ராக்கெட் லாஞ்சர் பரல்களை அளித்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை மதியம் இத்தாக்குதல் நடந்ததாகவும் உறுதிப்படுத்தியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்தியை பார்த்தோமானால், எவரும் எனது வீட்டுக்குள் ஊடுருவினால் சுடப்படுவார்கள், கமலா ஹாரிஸ் எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், எவரும் தனது வீட்டுக்குள் ஊடுருவினால் அவர்கள் துப்பாக்கியால் சுடப்படுவார்கள் என அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட எதிர்பார்த்துள்ள வேட்பாளரான உப ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க தொலைக்காட்சி அறிவிப்பாளர் ஒபரா வின்ஃப்ரேயுடன் அந்த நாட்டு நேரப்படி நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியின் போதே தனது துப்பாக்கியை பயன்படுத்துவதில் தனக்குள்ள விருப்பம் குறித்து விவரித்து அவர் இவ்வாறு வேடிக்கையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். எவரும் எனது வீட்டுக்குள் ஊடுருவினால் அவர்களை துப்பாக்கியால் சுட்டு சூட்டை பெறுவார்கள். நான் அதனை சரியாக செய்துவிட்ட பின்னர் எனது உத்தியோகம் அதனை செய்வார் என கமலா ஹாரிஸ் கூறியிருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் ப தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது புடினுடன் பேசுங்கள் அல்லது அணு ஆயுத போரை எதிர்கொள்ளுங்கள், அமெரிக்க அரசுக்கு ட்ரம்பின் மகன் எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் போர் நடந்து வருகிறது. இந்த போரில் உக்ரைன் இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களையும் நிதியுதவியையும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் அளித்து வருகின்றன என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த உலக செய்தியாக குவாட் உச்சி மாநாடு இன்று ஆரம்பம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா மற்றும் ஜப்பான் ஆகிய நான்கு நாடுகளின் அமைப்பான குவாட் அமைப்பின் தலைவர்களின் நான்காவது உச்சி மாநாடு அமெரிக்காவில் டொலவார் பிராந்தியத்தில் உள்ள வின்மிங்டன் நகரில் இன்று சனிக்கிழமை ஆரம்பமாகிறது. இந்த மூன்று நாட்கள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் முகமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தலைமையில் நடத்தப்படும் இந்த உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமருடன் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானி மற்றும் ஜப்பான் பிரதமர் கிலிடா ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். அடுத்த குவாட் உச்சி மாநாடு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து ஒதுங்கிக் கொண்ட அதே சமயம் ஜப்பானிய பிரதமர் புமிடோ கிலிடா தனது பதவி நிலையில் இருந்து ராஜினாமா செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த உச்சி மாநாடு உக்ரைன் மற்றும் காசாவின் போர்கள் மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக மலைப்பாம்பிடம் சிக்கிய பெண் மரணப்பிடியிலிருந்து தப்பினார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் தாய்லாந்தில் மலைப்பாம்பின் பிடியில் சிக்கிய பெண் பல மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் உயிருடன் தப்பினார். பாங்காக்கின் புறநகர் பகுதியில் வசித்து வந்தவர் ஆரோம் அருண் ரோஜ். இவர் வழக்கம் போல் சமையலறைக்கு சென்றபோது ஒரு மலைப்பாம்பு அவரை காலில் ஏறி தொடையில் கடித்து இடுப்பு வரை விறுவிறென சுற்றி அந்த பெண்ணை இறுக்கியது. ஐயோ அம்மா என்ற அலறு அலறலுடன் ஜன்னல் அருகில் வந்து காப்பாற்றுங்க என கூக்குரலிட்டார். யாரும் வரவில்லை. இரண்டரை ம இரண்டரை மணி நேரம் கழித்து சிலர் வந்ததும் போலீசார் மற்றும் வன அலுவலர்கள் வந்து பாம்பை லாவகமாக பிடித்து பெண்ணின் இடுப்பிலிருந்து அகற்றினர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்ததாக விளையாட்டு செய்தியை பார்த்தோமானால் காணப்படுகின்ற தலைப்பையும் பார்த்தோம்னால் மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ண குழாம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஐக்கிய அரபு ராச்சியத்தில் எதிர்வரும் அக்டோபர் மூன்றாம் திகதியில் இருந்து இருபதாம் திகதி வரையில் நடைபெறவுள்ள ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ண போட்டியை முன்னிட்டு பதினைந்து வீராங்கனைகள் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமரில் அத்துப்பத்து தொடர்ந்து அணியில் தலைவியாக நியமிக்கப்பட்டுள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை யுவதிகள் அணியில் பந்து வீச்சாளராக பிரசித்த பதினைந்து வயதுடைய சசனி ஹிம்கா ஹிம்சானி விஜயரத்ன இலங்கை குழுவின் பெயரிடப்பட்டுள்ளார். மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் நடப்பு champion Australia, India, New Zealand, Pakistan ஆகிய அணிகளுடன் ஏ குழுவில் இலங்கை இடம்பெறுகின்றது. இலங்கை தனது முதலாவது போட்டியில் பாகிஸ்தானை சார்ஜா அரங்கில் அக்டோபர் மூன்றாம் திகதி எதிர்த்தாட உள்ளது. சமரில் ஆத்துப்பத்து ஹர்சித சமரவிக்ரம, விஸ்மி குணரட்ன, கவிஷா டில்ஷானி, கவிசா டில்ஹரி, நில்ஷானி டீலா சில்வா, ஹாசினி பெரேரா, அனுஷ்கா சஞ்சீவினி, ச சச்சினி நிசல்லா, இசோனி பெர்னாண்டோ, அச்சினி குலசூரிய, இனோகா ரணவீர, சாசினி ஹிம்சானி, அமா காஞ்சனா, சுகந்திகா குமாரி, பந்துவீச்சில் ஹாசன் முகமது உட்பட்ட எண்பத்தி மூன்று என்ற செய்தி வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியாக அமைகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது இலங்கைக்கு கை கொடுத்த திமுத் சந்திமலின் அரைச்ச அதை அரைச்சதங்கள் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இன்று ஓய்வு தினம் என்ற தலைப்பினராக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக நியூசிலாந்துக்கு எதிராக காலி சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் திமுத் கருணாரட்ன, தினேஷ் சந்திமால் ஆகியோர் குவித்த அரை சதங்கள் இலங்கைக்கு கை கொடுத்தன. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதால் டெஸ்ட் போட்டியில் இன்றைய தினம் ஓய்வு நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நான்காம் நாள் ஆட்டம் நாளை தொடரும். முதல் இன்னிங்ஸ் நிறைவில் முப்பத்தி ஐந்து ஓட்டங்கள் பின்னிலை முப்பத்தி ஐந்து ஓட்டங்கள் பின்னிலையில் இருந்த இலங்கை போட்டியின் மூன்றாம் நாளான நேற்றைய ஆட்டம் முடிவுக்கு வந்தபோது அதன் இரண்டாவது இன்னிங்ஸில் நான்கு விக்கெட்களை இழந்து இருநூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தது. இதற்கு அமைய இரண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்கள் மீதம் இருக்க இருநூற்றி இரண்டு ஓட்டங்களால் இலங்கை முன்னிலையில் இருக்கிறது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த பத்திரிகையான உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. அடுத்த ஜனாதிபதி யார் தேர்தல் என்று ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தீர்மானிக்க போகும் தேர்தல் இன்று காலை ஏழு மணி முதல் நான்கு மாலை நான்கு மணி வரை நடைபெற உள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த விளையாட்டுச் செய்தியாக ஐசிசி மகளிர் டி டூ ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கை அணியில் பதினைந்து வயதான சசினி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஐக்கிய அரபு ராச்சியத்தில் எதிர்வரும் அக்டோபர் மூன்றாம் திகதியிலிருந்து இருபதாம் திகதி வரை நடைபெறவுள்ள ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியை முன்னிட்டு பதினைந்து வீராங்கனைகளை கொண்ட இலங்கை அணி அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதை தவிர்க்கும் வகையில் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு என்ற தலைப்பிலூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஜனாதிபதி தேர்தலின் போது உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாகும் வரை உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பங்களாதேஷ் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்குள் சுருண்டது. முன்னூற்றி எட்டு ஓட்டங்கள் முன்னிலையில் இந்தியா என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. பங்களாதேஷுக்கு எதிராக சென்னை சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் ஏழு விக்கெட்கள் மீதம் மீதம் இருக்க இந்தியா முன்னூற்றி எட்டு ஓட்டங்களால் முன்னிலையில் இருக்கிறது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்ற இந்தியா பதிலுக்கு முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷை நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சுருட்டியது. போட்டியின் இரண்டாம் நாளான நேற்று காலை தனது முதல் இன்னிங்ஸை ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்றி முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் என்ற வலுவான நிலையில் இருந்து தொடர்ந்து இந்தியா கடைசி நான்கு விக்கெட்களை நாற்பது மேலதிக ஓட்டங்களுக்கு இழந்து முன்னூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக தியாக தீப திலீபனுக்கு நினைவு சதுக்கம் நல்லூரில் நேற்று திறந்து வைப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவை முன்னிட்டு பார்த்திபன் திலீபனாக திலீப தீபமாக தீபமாக எனும் தோணிப்பொருளில் ஆவண ஆவண காட்சியத்தை கொண்ட தியாக தீபம் திலீபனின் நினைவு சின்னம் நேற்று திறந்து வைப்பு என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இறுதி விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது நானூறு விக்கெட்டுகள் சர்வதேச கிரிக்கெட்டில் சாதனை படைத்த பும்ரா என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக சர்வதேச கிரிக்கெட்டில் நானூறு விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா புதிய சாதனையை படைத்துள்ளார். டெஸ்ட், ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி ஆகிய மூன்று வடிவங்களிலும் சேர்த்து பும்ரா நானூறு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்கிறார். டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடருக்கு பின் இந்திய அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா தேர்வு செய்யப்படவில்லை. நீண்ட நாட்கள் ஓய்வு கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் பும்ரா எண்பத்தி இரண்டு நாட்களுக்கு நேரடியாக பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் களமிறக்கப்பட்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக எதையும் எதிர்கொள்ள முப்படைகளும் தயார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு முப்படைகளும் தயார் நிலையில் உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குலத்திலக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக கட்சி தாவியவர்கள் மூவர் பெரமுனவில் இருந்து நீக்கம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தராக பவித்ரா வன்னியராட்சி, ரோஹித அபே குணவர்த்தன, எஸ் எம் சந்திரசேன ஆகியோர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் கட்சி வேட்பாளரை ஆதரிப்பதற்கு பதிலாக பிரிதோர்வரை ஆதரித்தோடு அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையாக அனைத்து கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக உதயனில் ஆயிரம் கோடி ரூபாய் கோரி டக்ளஸ் தொடுத்த வழக்கு தள்ளுபடி. ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனின் சட்டவாதத்துக்கு நேற்று பெரும் வெற்றி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அது விரிவான செய்தியாக உதயனின் ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு கோரி இபிடிபியின் செயலாளர் நாயகமுமான அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தொடுத்திருந்த வழக்கு நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விக்கிலீக்ஸ் தளத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மனித படுகொலை, ஆட்கடத்தல்கள் என்பவற்றுடன் தொடர்புடைய தொடர்புபட்டவர் என்பதாக வெளிவந்த செய்தியை அடிப்படையாக வைத்து உதயன் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த செய்தி தனக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தி விட்டதாக தெரிவித்து ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு கோரி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யாழ்ப்பாணம் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்த இந்த வழக்கு சம்பந்தமான நியூஸ் இது வழக்கு தொடர்பான செய்தியை வந்து பதினோராம் பக்கத்தில் பார்க்க முடியும். அடுத்த செய்தியாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் சர்வதேச ஊடகங்கள் கவனம். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு சர்வதேச ஊடகங்கள் பலவும் தமது சிறப்பு கண்காணிப்பையும் கவனத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக செய்திகள் வெளியிட்டுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
நாட்டை விட்டு நேற்று வெளியேறினால் ப பசில் நாவலின் குடும்பம் குடும்பமும் புறப்பாடு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபக தலைவரான பசில் ராஜபக்ச நேற்று காலை நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய் நோக்கி அவர் பயன் பயணமாகியுள்ளதாக, அங்கிருந்து அமெரிக்கா நோக்கி அவர் புறப்படுவார் என்றும் பெரமுன கட்சி அறிவித்துள்ளனர் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. உதயன் பத்திரிகையின் இறுதி செய்தியாக மருத்துவத்துக்காக சென்றாராம் பசில், விரைவில் நாடு திரும்புவார் என்று பெரமுன அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பசில் ராஜபக்ச நேற்று நாட்டை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் அவர் மருத்துவ தேவைக்காக சென்றுள்ளார் என்று விரைவில் நாட்டுக்கு திரும்புவார் எனவும் பெரமுன அறிவித்துள்ளது. இது தொடர்பான பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. இன்று வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளை பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியின் ஊடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் டிலெக்சிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
கஜிதா திருநாத்.